நீங்கள் இந்த காய்கறிகள்லாம் வச்சு செய்யலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வாழைக்காய் வந்து நம்ம வந்து எப்போவுமே முன்னோர்களுக்கான திதி தர்ப்பணம் அந்த மாதிரி காரியங்களில் நம்ம மெயினாக இதை வந்து பயன்படுத்துவோம். அரிசி, பருப்பு, அது மட்டும் இல்லாமல் வாழைக்காய், வெண்பூசணி, கொத்தவரங்காய், இந்த மாதிரி நாட்டு காய்கறிகள் அந்த மாதிரி வச்சு நம்ம வந்து உணவு சமைப்போம். அது மட்டும் இல்லாமல் நெல்லிக்காய், மாங்காய் அதெல்லாம் வந்து கூட வந்து அந்த உணவில் இருக்கிற மாதிரி பார்த்துக்குருவோம். அதுக்கப்புறம் ஒரு சில இவங்க பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு சுண்டைக்காய் வச்சு அது குழம்பு செய்வாங்க. அதற்கடுத்ததாக சேப்பங்கிழங்கு, கருணக்கிழங்கு அந்த மாதிரி வச்சும் குழம்பு காய் அந்த அந்த காயின்னு நம்ம பயன்படுத்தி இந்த அமாவாசை அந்த படையலை வந்து செய்வாங்க. அதற்கப்புறமா வந்து நம்ம மெயினாக பார்த்தோம் அப்படின்னா வடை, பாயாசம், அப்பளம் அதெல்லாம் வச்சு நம்ம அந்த அந்த படையலை நம்ம சேர்த்துக்குருவோம். ஒரு சில வீடுகளில் அகத்திக்கீரை அந்த மாதிரி வாங்கியும் இந்த அமாவாசை படையல் அந்த உணவில் சேர்த்துக்கிருவாங்க. ஒரு சில குடும்பங்களில் கீரை வந்து சேர்த்துக்கிற மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு இந்த நாட்டு காய்கறிகள் இந்த மாதிரி கிழங்கு வகைகள் வச்சு நம்ம வந்து அமாவாசை படையலை வந்து நம்ம சிறப்பாக செய்யலாம். இந்த காய்களெல்லாம் வச்சு நீங்கள் ஒரு எளிமையாக ஒரு உணவு நீங்கள் வந்து தயாரிச்சிடலாம். இப்போ நம்ம காலையிலேருந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம விரதத்தை கடைப்பிடிப்போம். எதுவுமே சாப்பிடாம நம்ம எள்ளும் நீரும் வந்து முன்னோர்களுக்காக கொடுத்துட்டு ஒரு சிலவங்க வந்து தர்ப்பணமே கோயிலில் இல்லை வீடுகளில் கூட வந்து அவங்க பண்ணிவிட்டு அதற்கப்புறமா இந்த அமாவாசை படையலை வந்து அதுக்கான உணவுகள் வந்து அவங்க ரெடி பண்ணி அது வந்து முன்னோர் படங்களுக்கு முன்னாடி வச்சு படைப்பாங்க. அதுக்கப்புறம் காக்கத்துக்கும் வச்சுட்டு நம்மளும் அந்த மாதிரி சாப்பிடுவோம். ஸோ இந்த